Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்பவே அழகாக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஐம்பொன் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான டாலர் செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சிம்பிளாக ஒரு பெண்டன்ட் வித் செயின். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் மாடல் செயினில் 26 இன்ச்சஸ் லென்த் வர மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்குது. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலயமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஃபினிஷிங், நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியில் கிடைக்கும். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஒரு பெண்டன்ட்டுங்க. அண்ட் ஸ்டோனோட கிளிட்டர்ஸுமே சூப்பராக இருக்க மாதிரியான மாடல். ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஃப்ளவர் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஃபுல்லாக உங்களுக்கு hangings, two line hangings, two stone hangings வர மாதிரியான மாடல். செயின் பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் மாடலில் சூப்பர் அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த டாலர் செயின் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 26 to 28 inches லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ப்ளஸ் இந்த வீடியோக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிடும். 1199 free shipping. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1199 free shipping. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான pattern, 1199 free shipping. Next பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு தாமரை பூவில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான finishing, multi colour combinations and கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. அண்ட் ரெண்டு சைடும் உங்களுக்கு முகப்பு வச்ச மாதிரியான பேட்டர்னில். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாந்த்பாலி நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரியான ஃப்ளவர். ஸோ பிக் சைஸ் டாலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிக் சைஸ் செயினில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான டிசைன்ஸுங்க. வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட price 899 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899 free shipping. நல்ல ஒரு big size dollar with stones ஒர்க்லாம் ஃபுல்லாக கிளிட்டர் ஆகிற மாதிரியான பேட்டர்னில். லுக் வைஸ் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 899 பேட்டர்ன்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். நல்ல அழகான டிசைன், கீழே ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரியான மாடல் தான். பட் நைஸ் பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ஷைனிங் எல்லாமே அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட price 750 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 750 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். லுக் வைஸ் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் கஜலட்சுமி அம்மன் உருவம் போட்ட மாதிரியான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே ruby and white colour combinations, கீழே ஃபுல்லாக ஆட்டம் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான டிசைன்ஸுங்க. செயின் பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் செயினில் ஹார்ட் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். லென்த் வைஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு இதுலேயே 32 இன்ச்சஸ் வேணும்னா கூட நம்ம அதை சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டு இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1350 free shipping. Look wise அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 1350 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் டாலர் செயின் தாமரை பூ பேட்டர்ன் இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் செயின் மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 880 plus shipping, sorry, 899 plus shipping charges வரும். நம்ம இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறதுனால உங்களுக்கு 880 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 880 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ரெண்டு சைடுமே அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் full and full ruby stone இருக்க மாதிரியான டிசைன். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பின்னல் ஷேப் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். லென்த் வைஸ் உங்களுக்கு 25 to 26 inches length வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. வேர் பண்ணதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது. அண்ட் ரூபி ஸ்டோன் அப்படின்னாவே தனி ஸ்பெஷல் தான். 620 plus shipping, sorry, free shipping. 620 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த டிசைனுமே ruby, sorry, white with green colour காம்பினேஷன்ஸில் ஒரு இலை பேட்டர்ன் இருக்க மாதிரி ஃபினிஷிங், சென்டரில் பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்க மாதிரியான மாடல். க்யூட்டாக இருக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் மாடலில் ஆட் பண்ணியிருக்கோம். க்யூட்டாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. 699 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 699 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான டிசைன். கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் மாதிரியான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா S model chain pattern. Super க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க. நல்ல அழகான பேட்டர்ன். அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 799 மட்டும்தான்.
ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 மட்டுமே. நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன், ஃபுல்லாக ஓவல் ஷேப் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். கீழே ஃபுல்லாக ஆட்டம் மாதிரியான பேட்டர்ன் அழகாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். செயின் மாடலுமே இதுலேயே உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைனில் செயின் மாடல். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. வேர் பண்ணத்துக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட price 820 free shipping. So 820 free shipping. Next பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ஓம் டாலர். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஓம் டாலரில் க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா லிங்க்கில் உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் இருக்க மாதிரியான பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான டிசைன்ஸுங்க. வேர் பண்ணத்துக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 650 மட்டும்தான். 650 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 650 மட்டுமே. க்யூட்டாக இருக்குங்க இந்த பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான model. Ruby and white colour காம்பினேஷன்ஸுங்க. And chain model பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பின்னல் சைஸ் சைடு செயின் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா அழகான டிசைன்ஸ் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு திடமான செயின் வேணும்னா கூட நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. பேக் சைடில் உங்களுக்கு க்ளோஸ்டு மாடலில் வந்துடும். வேர் பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. வேர் பண்ணத்துக்கும் நல்ல அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேக் சைடில் ஃபுல்லி க்ளோஸ்டு மாடல், ஹேங்கிங்ஸ் மாதிரியான பேட்டர்ன். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னல் மாடலில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. 999 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் வேர் பண்ணதுக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த அழகான டாலர் செயின் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் டிசைன்ஸுமே ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டாலர் வித் செயினோட. செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் மாடலில் ஆட் பண்ணியிருப்போம். 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். And offer price 780 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 780 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ரெண்டு சைடுமே அன்னம் இருக்க மாதிரி கீழே ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் மாடலில் பாக்ஸ் கட்டிங் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த டாலர் செயினோட price 750 free shipping. So எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ஒரு வி ஷேப்பில் சுற்றி உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன் வர மாதிரி, அதில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். சூப்பர் க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து heart shape model chain add பண்ணியிருக்கோம். 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த டாலர் செயினோட price 899 free shipping.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899 free shipping. Functions எல்லாம் அக்கேஷனாக நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லாவே லைஃப்மே வரும் அண்ட் கிராண்டாகவும் உங்களுக்கு தெரியும். நல்ல அழகான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் தாமரை பூ பேட்டர்ன் இருக்க மாதிரி, நடுவில் மட்டும் பெட்டல்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ், சென்டரில் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான மாடல். திக்காக தடமாக இருக்க மாதிரியான ஹார்ட் ஷேப்பில் செயின் மாடல். நல்ல அழகான finishings. 840 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 840 free shipping. நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 3 செட் ஆஃப் டாலர் செயின்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஃப்ரீ கிஃப்ட் ஒன்று வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் இதில் மாடல் பார்த்தீங்கன்னா அன்னம் இருக்க மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் multi colour combinations and chain பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக 32 இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான மாடல். ஸோ இந்த டாலர் செயின் மட்டும் 32 இன்ச்சஸில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா ஒரு அழகான பேட்டர்ன் இருக்குது. அண்ட் ப்ரைஸ்மே 899 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தான். ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடலுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஸ்டோன் பேட்டர்ன் அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு லிங்க் செயின் மாடல். வாவ், ரொம்ப அழகாக இருக்குது. திக்காகவும் தடமாகவும் இருக்குது இந்த லிங்க் செயின் மாடல். ஸோ வேணுன்றவங்க இந்த லிங்க் செயின் மாடலில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. 780 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 780 free shipping. ஒரு ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பரான பேட்டர்னில் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த கஜலட்சுமி தாமரை பூவில் அது அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சைடில் ரெண்டு பக்கமும் ஏன இருக்க மாதிரி கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா திக்காக தரமாக எஸ் ஹார்ட் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட price 999 free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 free shipping. இதோட ஆக்சுவல் ப்ரைஸே வந்து 1100க்கு மேலே வரும், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறதுனால 999 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இதில் ஆக்சுவலி பீகாக் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான model, multi colour combinations. Chain பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்க மாதிரியான லிங்க் செயின் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 780 மட்டும் தான். Free shipping, 780 free shipping. So ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சிம்பிளாக ஒரு டாலர் செயின் கலெக்ஷன்ஸ், பட் ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக ஷைனிங் கொடுத்துருக்க மாதிரியான மாடலில் இருக்கும். அண்ட் டைமண்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், பியூர் ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன். அண்ட் இதில் வந்து எஸ் பேட்டர்ன் செயின் ஆடாக இருக்கும். நல்லா திக்காக தரமாக இருக்குங்க. இந்த செயின் 26 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேர் பண்ணத்துக்கு நல்லா அழகாக இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 850 மட்டும்தான். 850 free shipping. So ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், முப்பெரும் தேவிகள் இருக்க மாதிரியான பேட்டர்ன், ஒரு ஓவல் ஷேப் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாடலில் செயின் பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான டிசைன்ஸில் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதில் மேலே பார்த்தீங்கன்னா மயில் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழே ஃபுல்லாக ஆட்டம் மாதிரி செயின் மாடல் ஃபுல்லாக உங்களுக்கு பாபலி chain pattern. So rose petals இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான மாடலில் திக்காகவும் தடமாகவும் இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த டாலர் செயின் காம்போட, சாரி, டாலர் வித் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 880 ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 880 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே.
9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.